இதோ சுந்தர சிவானார் வந்தானர். இந்த வண்ணமாய் உலகில் கண்ணாடிய மயமாய் வந்து வராங்கள் தந்தனர் தந்தனர். இதோ சுந்தர சிவானார் வந்தானர். இந்த வண்ணமாய் உலகில் கண்ணாடிய மயமாய் வந்து வரங்கள் தந்தனர் தந்தனர். இதோ கந்தன் கணேசன் தந்தை வித்தையாக அளித்த போதும் கல்லான யானைக்கு கரும்பை அளித்த போதும் கரும்பை அளித்த போதும் நான் காரணனாகிய நாரணமை காரணனாகிய நாரணமை சொல் ஆரணை கடவுள் அம்பாளானவன்.
சாமி வரவேண்டும். வணக்கம் சாமி.
குண்டோதரா குண்டோதரா.
எங்க அம்மா வாஷிங் மிஷின் ரொம்ப போட்டு வாஷிங் மிஷின்ல போடுற துணில
ஏன் பரவாயில்ல?
ஏழு புள்ள பேத்துட்டே இதோட.
பரவாயில்ல. சர்வ நேத்திரத்தால் விட்டுவசித்து பார்க்கக்கூடிய நிர்வாகத்தில் வந்திருக்க முடியாத ஆசாரியார் இன்னார் அப்படி என்று விளக்கம் வருகின்றதா?
ஆமா. ஆமா. சொன்னா தெரியும் சாமி.
ஆய் காமமண்ணும் நட்டி அவிழ்த்து பொய்யாகிய புதரை இழுத்து சாந்தமாகிய வயலிலே உண்மையாகிய இரவை விட்டு குணமாயப்பட்டு மேய விடாமல் காப்பாற்றக்கூடிய ஆத்ம சித்தி உலக அவர்களோ அவர்களுக்கு பரமானமாக கட்டி தோன்றி முக்தி என்று மோட்சமளிக்கக்கூடிய எம்பெருமான் நமோ நாராயணன் ஒரு ஆளு.
எரித்து. ஆமா. நாராயணன் ஒரு ஆளு.
நாராயணன் ஒரு ஆள்.
ஆமா.
பையரவானை பார்க்கடல் பற்றிய துயில் கொள்ளும் பரமமூர்த்தி இந்த உய்ய உலகை படைப்பதற்காய் உந்தியிலே படைத்தார் நான் முகனை.
பரமமூர்த்தி. ஆமா, நான்
ஐயா, இந்த மனிதர்கள் சரம் என்று நீ காலனை உடனே ஏற்படுத்தாய்.
ஆமா.
ஐயா என்னை காக்க வேண்டும் அரங்கத்தவனை உலகத்திலே படைக்கும்படியான சிருஷ்டிப்பு கர்த்தா அவர் பிரம்மதேவன்.
ஆமா. படைக்கும் தொழில்.
இப்படி இருவரும் இருக்க நடுநிலை நாயகமாக இறங்கும்படியானவர் யார்?
ஆமா. யார் சாமி?
அத்திபுரம் எரித்த அழகாட்ட அப்பருக்கு நெற்றி கண்ணுண்டு நெருப்புக அம்மானே, நெற்றி கண்ணுண்டு நெருப்புக ஞாமாகில் பற்றி சடையில் படராதது அம்மானே, பற்றி சடையில் படரும் என்று எங்கே போய் பதியிருந்தார் அம்மானே.
அப்பனுக்கு அம்மானே, அம்மானே.
மூவர் அம்மானே படிச்சிருக்கியா?
என்னதுங்க?
மூவர் அம்மானே.
இல்ல இல்ல, படிக்கல.
இல்ல பரவாயில்ல.
இல்ல. இது தெருப்புழ பாக்குறேன்.
அப்படியே நாடகத்துக்கு வர்றது பெருசு இல்ல.
ஆமா சாமி.
நாடகத்துக்கு வந்தாலும் அதாவது படினத்தையும் பாட்டையும் வரப்படுத்தி வச்சிருந்தோம்.
ஆமா, படினம்.
ஆமா. அதாவது எத்தனை இந்த சின்ன வயசுல என்னென்ன பணியை நம்மளால வரப்படுத்த முடியுமோ ஏத்தி வச்சுக்கணும்.
ஏத்த முடியுமோ ஆமா.
ஏன்னு கேட்டா Therukoothu வந்து சாதாரணமான ஆடுறது கூத்து இல்லப்பா.
ஆமாங்க.
ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சில பேருக்கு தெரியாத இருக்கும்.
தெரியாத இருக்கும்.
இதுலயும் கல்வியை கற்க கற்க எவன் கற்கிறானோ அவனுக்கு தான் மதிப்பு உண்டு, மரியாதை உண்டு.
மரியாதை உண்டு.
ஏய் பரவாயில்லடா, அந்த வேஷக்காரன்டா, நல்ல வேஷக்காரன்டா, எல்லாம் படினமும் உண்டுடா அப்படி சொல்றான் பத்தியா, அது பெருசு லட்சமா ரெண்டுடா.
ஆ ஆமா. ஆ ஆ
அந்த மாதிரி பாட்டியும் வர பத்தி வச்சுக்கணும்.
ஓ பாடல்.
10 நாள் ஒரு ஊருக்கு போறேன்னா 2000 ரூபாய் சம்பளம் கேட்க ரெண்டாம் நாள் பார்த்தா அதே பாட்டியை பாடுறான்.
ஆமா.
முதல் நாள் பாடின பாட்டியை.
ஒரு ஊருக்கு ஒரு பாட்டு பாடணும். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பாட்டு.
ஒரு ஊருக்கு இல்லடா, ஒரு நாளைக்கு ஒரு பாட்டு, ஒரு நாளைக்கு ஒரு திரைக்கவி, ஒரு நாளைக்கு ஒரு புது வசனம், செய்யுள் வசனம், இந்த மாதிரி கொண்டு போகணும் இல்லையா?
ஒரு ஒரு நாளைக்கு ஆமா. ஆ ஆமா. ஆ சரிங்க சாமி.
அந்த மாதிரி சின்ன வயசா இருக்கு நீ நல்லா எதை சம்பளத்தை இதா எதையும்
ஆ ஏத்துறா
எங்க யாத்திரா?
நம்பர்
எங்க அந்த நம்பர்ல யாத்திரா? போன்ல இல்ல.
அப்படி பரவாயில்ல பரவாயில்ல, சின்ன பிள்ளை இல்லையா,
உனக்கு
இருக்கட்டும் இருக்கட்டும்.
தெரியாதா?
ஏய் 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 54 இருந்தது.
எனக்கு ஏன்டா நீ, எனக்கான தெரியல. அப்படி நல்ல முறையிலே சொல்லக்கூடிய இவர் யார்?
நல்ல முறையோடு. ஆமா. யார்?
யானை முதல் எறும்பை கிளை எண்ணில்லா ஜீவர்களுக்கும் பேதா பேதகமின்றி படியளக்கும்படியான யானையோ பெரியது, இந்த எறும்பு சிறியது.
யானை முதல். ஆமா. ஆ ஆமா. ஆ ஆ சிறியது.
மத்தியமாக படியளக்கும்படியான பேதகம் இல்லாமல் படையளக்கும்படியான பிரபகத்தை யார்?
ஆமா. படியெடுக்க முடியாது. ஆ யாரு?
உமா மகேஸ்வரன் சர்வேஸ்வரன்.
ஓ ஐயா ஈசுறாரு
ஈஸ்வரர் இருக்கக்கூடிய காலத்திலேயே இந்த சர்வேஸ்வரன் அப்படின்னு வியாபட்டமான மெருகும் திரும்புறம் வாகா மாவி தூடுடு என்ன
காலத்திலே. ஆமா, தெரிஞ்ச விஷயம் சாமிய நான் என்ன சொல்றேன், அடிக்கிட்டா வந்தா கூட நான் அடி அடிச்சுங்க, அது என்ன அசிங்கமா புரிஞ்சாங்க வாத்தாளி மாமால இருந்தீங்க
ஏண்டா டேய் அது ஓகா மாவி தூடு என்று சொன்னால் இவர் 5 டூவுக்கு சொந்தக்காரர்.
அப்படின்னா என்ன? ஓ 5 தூரம் வர வேண்டும்.
டூரு இல்லடா, 5 டூவுக்கு சொந்தக்காரர்.
3 மணி ஆகி 1.
ஆமா, ஓகா மாவி தூடு என்று சொன்னால் ஓ கொண்டு டூ சேர்த்தால்
ஆமா ஆமா.
வா ஓடு
ஓடு ஓடு.
ஓ கூட டூ சேர்த்தால் எங்கும் மணியா திருவோடு.
நீங்கள் அணிவது திரு ஓட்டு
கா கூட டூ சேர்த்தால் ஆடுமணி ஆடு ஆலங்கால் சொல்ல திரு ஆலங்காடு.
காடு. ஓ நீங்க அமர்ந்திருப்பது.
ஆமா, ஆடுவது சொல்லக்கூடிய இடுகாடு சொல்ல சுடுகாடு.
சுடுகாடு.
ஆமா, மா கூட டூ சேர்த்தால் எருமணியானது காளை மாடு.
ஆமா. மாடு. உங்கள் வாகன ரிஷபம் மாடு.
ஆமா, வீ கூட டூ சேர்த்தால் அன்பர் கொடுப்பது ஒரு முக்கிய வீடு.
வீடு முக்கி வீடு.
கோ கூட டூ சேர்த்தால் கோ கூட டூ சேர்த்தால் அணியும்படியானது குரல் சொல்லும்படியான தோடு.
தோடு தோடு. நீங்கள் அணிவது தோடு.
இப்படி 5 டூவுக்கு சொந்தக்காரராக இருந்தாலும் நாகால் குழந்தை அகற்கிற எரு வாகா எரு எடுப்பரு அன்பருக்கு கொடுப்பது ஒரு முக்கிய வீடு இல்லையா?
ஆமா ஆமா சாமி. ஆமா. ஏறு கருப்பர் முக்தி வீடு.
இப்படி பலமாக வெற்றிகள் பெற்றிருந்தாலும் சிவபெருமான் வருவேனே ஆனால் அது ஏன் ஆய் ஆட்டம் எடுப்பார்.
ஆமா சாமி. ஆ ஆமா. எப்படி ஆட்டம்?
ஆமா, இவர் யாரு?
யாரு?
அக்கா ஏறுவார்.
அக்கால யாரடா மாமா துரத்தி துரத்தி அடிப்பான்.
டேய், எந்த அக்காலடா உதவித்தவனே?
எங்கூட்டாக்கா
அக்கால ஏறுவார், அம்மானை கரம் பிடிப்பார், சொக்காலி ஒரு பக்கம் சொருகுவார்.
அக்காலை ஏறுவார், அம்மாளை கரமிடிப்பார். ஏன் இடையில சொக்கால போய் சொருறீங்க?
சொக்காலி ஒரு பக்கம் சொருகுவார்.
சொருகுவார்.
இவர் நக்கியவர்.
சாமி என்னத்த நக்கனீங்க?
ஆமா.
எவ்வளவு நக்கலீங்க?
தாய்
எந்த இடத்துல போய் நக்கனீங்க?
தேனை ஊத்துனக்கினியா?
யமானி ஆட்டம் பிடிப்பார், ஆலம்பால் உண்பார், காற்றில் குடியிருப்பார்கள்.
ஆட்டம் பிடிப்பார், ஆலம்பால் உண்பார். காமா.
அப்படி என்றால் ஏய் சொல்லி வந்ததுன்னா நீ விகடமேசி வந்திருக்கிற நீ இப்ப.
ஆமா ஆமா சாமி.
அது ஏன் அக்கா ஏறுவான் என்றால் எருமையாடு ரிஷப மாடு காளை மாடு.
ஏன் என்றால் ஓ, நீங்கள் ஏறுவது ரிஷப மாடு அக்காலை.
ஆமா, அக்கால ஏறுவார், அம்மானு கரம் பிடிப்பார்.
ஆமா, எம்மானை தாரகா விஷயம்.
எம்மானை தாருகா வனசிகள், தாருகா வனரிசிகள் என்னை கொல்லும் பொருட்டு யாகத்தை வளர்க்கிறார்கள்.
ஆமாங்க.
அந்த யாகத்தின் மூலியமாகத்தானே அங்க எத்தனை பேர் மொத்தம் 60,000 ரிஷிமார்கள்.
ஆமா. ஓ, 60,000 பேர் ரிஷிமாதர்கள்.
ஆமா, உலகத்தை தாமே கடவுள் நானே என்று அகந்து விடுத்தாங்க அந்த ரிஷிமார்கள் எல்லாம்.
ஆமா, ரொம்ப ஆணவத்தில் இருக்கிறார் மிருதங்கக்காரர். அவனை நீங்க உங்க திருசுல்
இந்த 60,000 ரிஷிமார்களும் அப்பா உலகத்தில் நாமே கடவுள் அப்படின்னு அகந்து கொண்டார்கள்.
ரிஷிமாதர்களும்.
பார்த்தோம், ஏதேது இவன் கர்வத்தை அடக்கணும் அப்படி என்று நான் ஒரு சங்கமராகவும், ஆமா சங்கமராகவும் உலகவாசன் என் மச்சான் மைத்துனர் எம்பெருமான் மோகினியாகவும், ஆமா நான் சங்கமராக சென்றோம்.
ஆமாங்க, அடக்க வேண்டும். ஆமா. ஓ, நீங்களும் சங்கமராகவும். ஆமா ஆமா. உங்க நமோ நாராயணன் சாட்சாத் எம்பெருமான் மோகினி ரூபமாகவும் என்று.
அந்த 60,000 ரிஷிமார்களுடைய பத்தினி இருக்கிறாங்களே, அவங்க அப்படி கண்ணால பார்த்தோம்.
ஆமா, பார்த்தீங்க.
அப்படி ஆமா, கண்ணாலே பார்த்தோம்.
பார்த்தோம்.
அந்த 60,000 ரிஷிமார்களுடைய மனைவி வயிற்றுல 60,000 உள்ள.
அதான் 60,000 பிள்ளையே பிறந்துட்டீங்க.
ஆமா, கண்ணாலே பார்த்தோம் கற்பழித்தோம், கண்ணால பார்த்தோம் கற்பழித்தோம்.
என்னடா கண்ணால பார்த்தா புள்ள போடுறோமா?
என்னடா
நம்ம பார்த்துமா?
ஏன்டா?
ஆமா, எப்பெருமா நாராயணன் பார்த்தார், மோகனாக வந்தாரு, அவர் கண்ணால பார்த்தார்.
ஆமா, பார்த்தார்.
அந்த 60,000 ரிஷிமார்களுடைய விந்தாவுடைய கலிகமாகிவிட்டது.
ஓ ஆமா, பார்த்தார்.
ஆமா, இதை பார்த்தார்கள். ஏன் இப்பேற்பட்ட கிருதாளம் இருக்கக்கூடாது அப்படி என்று என்னை கொல்லும் பொருட்டு பெருத்தோர் யாகம் செய்து மான் மழு சூழ கபாலம்
பொருட்டு செய்து மான் மழு சூபகாரம் என்றார்.
இப்படி செய்யும் பொழுதே அது என்னை கொல்லும் பொருள் வந்து கொண்டிருக்கின்றது.
ஆமா ஆமா ஆமா.
முதல் முதலாக மானாவது வந்தது.
ஓ மான்.
ஆமா, அந்த மானை அப்படி பிடிச்சவங்க கையில வரும்பொழுது அப்படி எட்டி இப்படி பிடிச்ச பாரு, அதான் அம்மானை பிடிப்பார், அம்மானை கைப்பிடித்தார்.
ஆமா. ஓ பிடிச்சிங்க. பிடிச்சிங்க. ஓ அம்மானே பிடித்தல் கைப்பிடித்தார்.
ஆமா, கல்யாண மண்டபத்தெல்லாம் பார்க்கலாம், அங்கதான் சிவபெருமான் முழு உருவத்தோடு இருப்பான்.
ஆமா சாமி, கை கட்டாதீங்க.
அப்படி அந்த மானை பிடித்தவர் அதை சொல்லி வந்தேன்.
ஆமா.
அம்மானை கரம் பிடித்தார்.
அம்மானை இடம் பிடித்தார்.
சொக்காலி ஒரு பக்கம் தருகுவார்.
ஏன் சாமி?
ஏய், சொக்கம்மாள் என்றால் இந்த அம்மாளுக்கு தான் ஒரு பேர், பார்வதாதேவிக்கு.
மறுபெயர்.
அவங்களுக்கு இடபாகம் கொடுத்திருக்கிறதுனால.
ஓ இடபாலத்துல.
ஆமா, சொக்காலி ஒரு பக்கம் தருகுவார்.
ஆமா ஆமாங்க.
நக்கியவர் என்று சொன்னால் திரு ஆட்டத்தில் சிதம்பரத்தில் ஆட்டம் ஆடும் பொழுது ஆடக்கூடிய இடத்தில் குழாப்பட்டது கீழே விட அந்த குழலை குடிந்து எடுத்து மாட்டினமே ஆனால் அது தோல்வியுற்ற பவனி ஆகிவிடும் என்ற காரணத்தினாலே அப்பா ஆடிக்கொண்டு இந்த நாவினால் குழலை நக்கி இந்த செவியிலே மாட்டணும்.
ஓ ஆமா. ஓ ஆனால் ஆமா ஆடிக்கொண்டு செவினே மாட்டினீங்க.
அப்பதான் எனக்கு நக்கி சொல் பாகன் என்று பேர் வந்தது.
ஓ சாபாஷ் சாமி.
ஆமா, அதனால் வேண்டி சிவபெருமான் வருவேன்.
எண்ணி ஆமாங்க.
ஆனால் எப்பொழுது வருவார், எப்பொழுது வருவார், எல்லோரும் எதிர்பார்த்த வண்ணமா இருக்கிறாங்க.
வருவார். எதிர்பார்த்த வண்ணமா வந்திருக்கிறாங்க.
ஆமா, அம்மை எப்பொழுது வருவார், எப்பொழுது வருவார், நமக்கு வேண்டிய அருளையும் பொருளையும் கொடுப்பார் அப்படி என்று எல்லாரும் எதிர்பார்த்த வண்ணமா இருக்கிறாங்க.
ஆமா. வருவார். எதிர்பார்த்தவன் வாழ்த்தினே இருக்கிறாங்க.
அதனால மணி ஆகி போச்சே இல்லை.
அதான் சாமி.
அதனால் மறவியா புறப்படு வரியா போல.
கிளம்பு சாமி.
ஆய் திருவுரத்தகான இதோ வந்தேன்.